Hi friends, welcome to Cosister's Trendy Life channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு மட்டும், உளுந்து இல்லாமல் கடுகு மட்டும் எடுத்து நல்லா வறுத்துட்ருக்கேன். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அது வெடிக்கிறது. அப்போ சமயம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக வெடித்து செவந்து வந்திருக்கு. இப்போ சமயம் அதையும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். நான் லெமன் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு லெமன் எடுத்து நல்லா கட் பண்ணி ஒரு கால் கிலோ அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு டென் டேஸ் கிட்ட நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு வெயிலில் வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த தோலெல்லாம் ரொம்ப லேசாகும். இப்போ வாங்க நம்ம ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் இரநூறு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போடலாம். வெடித்ததுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஊற வச்ச லெமன் ஃபுல்லாக போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா அந்த எண்ணெய் எல்லாத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்ததுக்கப்புறம் ஒரு மூணு நாலு ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். நான் தனி மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த வெந்தயமும் கடுகும் நான் இந்த உரலில் போட்டு இடிச்சுக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நல்லா பவுடராக்கி போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிருக்கனால உரலில் போட்டாவே நல்லா இடிபட்டுரும். இப்போ பாருங்கள், ஊறுகாய் இப்போயே நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கதையும் போட்டுக்கலாம். போட்டு கிளறிக்கலாம். நான் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போடுறேன், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தான், நிறையாலாம் இல்லை, கொஞ்சமாக போடுறேன். போட்டு நல்லா கிளறி விட்டு சிம்லே வச்சு வேக விடுங்க. சிம்லே வச்சு ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட அப்பப்போ கிளறி விட்டு கிளறி விட்டு வேக விடுங்க. அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வற்றி சுண்டி வரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம் ஒரு ஓரமாக, ஆறட்டும் நல்லா. இது ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி சூப்பராக ஊறுகாய் ரெடியாக இருக்குன்னு. எண்ணெயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. எனக்கு இந்த எண்ணெயே போதுமானது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சி ஊற்றிக்கலாம் நீங்கள். நான் ரெண்டு கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். ரெண்டுமே நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எதுவுமே இல்லாமல் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஊறுகாவை. ஊறுகாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே கொஞ்சம் எண்ணெய் இருக்கிற அப்படி வச்சுருக்கேன். அப்போ தான் சீக்கிரமாக கெட்டு போகாது ஊறுகாய். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you, bye.